mari selvaraj அவர்கள் வந்து ஒரு ஒரு அப்கமிங் டைரக்டர், எவ்வளோ இப்போ நல்ல படங்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காருன்றதை நம்ம பார்க்குறோம். இப்போ இது நடுவில் அவர் வந்து rajini அவர்களுக்கு கதை சொல்ல போயிருக்காரு. பட் rajini அவர்கள் வந்து இந்த கதையை வந்து மறுத்திருக்காரு அப்படின்னு ஒரு பக்கம் செய்தி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து கிடையாது, அது வந்து ஒரு பொய்யான தகவல் அப்படின்னது சொல்லப்படுது.
யார் நடித்தா என்னம்மா, இன்னைக்கு cinema ங்கிறது வந்து ஏறத்தாழ இல்லாமல் போயிடுச்சு. உதயம் தியேட்டரை இடிக்கிறாங்க, அதுக்கு காரணங்கள் கொடுத்துருந்தாங்க.
ம். ம்.
ரசிகர்களே வர்றதில்லை, தியேட்டரை நடத்த முடியல. ஜெயிலர் படமே வந்து அதை பற்றி நான் ஒரு விமர்சனம் வச்சதுக்கு நான் பட்ட அவஸ்தை எனக்கு தான் தெரியும். அது என்னை உதப்பேன் அடிப்பேங்கிற அளவுக்கு வந்தாங்க. படம் மூணு நாள் ஓடல. மாதிரி இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வசூல் இப்படி பெருசாக காட்டி தன்னுடைய பிளாக் மணியை ஒயிட் ஆக்கிக்கிட்டு இருந்தாங்கங்கிறதா இன்றைக்கி வந்தது. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி புஷ்பாங்கிற படத்துக்கு ரெண்டாவது புஷ்பா டூவுக்கு வந்து ஆயிரம் கோடி வசூலாச்சுன்னு போட்டாங்க.
ம்.
மூணே காட்சியில் ஆயிரம் கோடி வசூலுனாக்கா இந்த இவங்கெல்லாம் பில்கேட்ஸு, அதானி, அம்பானிலாம் என்னத்துக்கு இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியெல்லாம் தொ தொழிற்சாலையெல்லாம் தொடங்கிட்டு இருக்காங்க. ரஜினிகாந்தை வச்சு படம் எடுத்தால் முடிஞ்சு போச்சு இல்லைன்னு சொல்லிவிட்டேன். அதுக்கப்புறம் அந்த வேட்டை என்ன என்னாச்சு? ரசிகர்கள் வேட்டையாடி விட்டாங்களே படத்தை. விடாமுயற்சி படம் போட்டிருக்காங்க.
ம். ம்.
அவரே சொல்கிறார்,
கொஞ்ச நாளா என் உலகமே என்னை சுத்தி நொறுங்கிட்டு இருக்கு.
மொதல் நாள் நல்ல வசூல், அதுக்கப்புறம் ப பட்ட பட்ட பட்டான்னு இறங்கிடுச்சு. படையப்பாவுக்கு பிறகு அவருடைய படங்கள் எதுவுமே ஓடலை.
லவ்வுமா நல்வாழ்க்கையின் ஆரம்பம்.
ஆ, இப்ப மட்டும் பேசுவாமா, நீ வாமா.
B B T cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாக்டர் காந்தராஜ் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார். பரபரப்பாக நிறைய விஷயங்கள் வந்து இப்போ இங்கே நடந்துட்டுருக்கு. இந்த முதல்ல வந்து நம்ம இந்த cinema அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா, mari selvaraj அவர்கள் வந்து ஒரு ஒரு அப்கமிங் டைரக்டர், எவ்வளோ இப்போ நல்ல படங்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காருன்றதை நம்ம பார்க்குறோம். இப்போ இது நடுவில் அவர் வந்து rajini அவர்களுக்கு கதை சொல்ல போயிருக்காரு. பட் rajini அவர்கள் வந்து இந்த கதையை வந்து மறுத்திருக்காரு அப்படின்னு ஒரு பக்கம் செய்தி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து கிடையாது, அது வந்து ஒரு பொய்யான தகவல் அப்படின்னது சொல்லப்படுது. பட் எதுவுமே ஒரு விஷயம் வந்து இல்லாத ஒரு விஷயத்தை யாரும் கிளப்ப மாட்டாங்கல்ல சார். ஸோ இது எப்படி, இது எதனால இந்த மாதிரிலாம் ஒரு
இந்த என்ன செய்தி இருக்குது எனக்கு ஒன்றும் தெரியல. மாரி செல்வராஜுங்கிறவர் வந்து கதை சொல்லியிருக்காரு. நடிக்கிறது நடிக்காது ரஜினியோட விருப்பம். rajini மறுத்தாருனாக்கா அந்த பட அந்த கதையை ம படத்துக்கு நடிக்க மறுத்துட்டாரா, இல்லை அந்த செய்தியை சொன்னது யார், இதை நடிக்க போகிறாருன்னு சொன்ன செய்தி யார்? ரெண்டுமே உறுதிப்படாத ஒரு சூழ்நிலையில் மொத்த செய்தியுமே த பொய்யா கூட இருக்கலாம்.
யார் நடித்தா என்னம்மா? இன்றைக்கி சினிமாங்கிறது வந்து ஏறத்தாழ இல்லாமல் போயிடுச்சு, இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
உதயம் தேட்டரை இடிக்கிறாங்க.
ம்.
அதுக்கு காரணங்கள் கொடுத்துருந்தாங்க.
ம்.
ரசிகர்களே வர்றதில்லை, தியேட்டரை நடத்த முடியல, வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல, இவ்வளோ பெரிய இடத்த வந்து வீணாக கிடக்குதுங்கிறதுனால நாங்கள் இடிச்சுவிட்டு மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங் கட்ட போகிறோன்றாங்க. அதுதான் உண்மையான நிலை. ஒரு நேற்று கூட ஒரு படத்தினுடைய விளம்பரம் போடுறாங்க. எல்லா தேட்டருக்கும் ஒரு முப்பது தேட்டருக்கு மேலே போட்டிருந்தாங்க. எல்லாம் பார்த்தா மாலில் இருக்கிற தேட்டர்களில், மல்டிப்ளெக்ஸில் இருக்கிற தேட்டர்ஸ் தான் போடுறாங்க. தனி தேட்டரு இல்லை. சென்னையில் தனி தேட்டர்னு மூணே மூணு தான் இருக்குது. கேசினோ, உட்லண்ட்ஸு, சத்தியம், Abirami.
Sir Rohini theatre sir, Rohini தியேட்டர்லாம் இருக்கே சார்.
அதை சென்னைன்னு நான் சொன்னேன். ரோகிணியெல்லாம் வெளியூருக்கு போயிடுது.
சார் என்ன சார் கோயம்பேடு என்னமோ வெளியூருன்றீங்க?
சரி, அப்படி அப்படி பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, மதுராந்தகம்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி போங்க. அது சென்னை இதுக்குள்ளார பழைய கார்பரேஷன் இது பிரகாரம் பார்க்கும்போது இன்றைக்கி வந்து அதெல்லாம் இல்லாமல் போயிட்டுருக்குது. எல்லா தேட்டரும் போயிட்டுருக்குது. ரோகிணி இருக்குது. இப்போ காசி தேட்டர் முன்னாடி பேனர் வச்சுருக்காங்க.
ம்.
படம் இல்லை, படம் இல்லை, பேனர் தான் இருக்குது. தியேட்டர்லாம் சொல்லாமல் சொல்லாமல் மூடிட்டு இருக்காங்க. இருக்க ஒவ்வொரு தேட்டராக மூடிட்டு இருக்காங்க. பெரிய சொல்லிக்கிற மாதிரி தேட்டர்கள் எதுவுமே இல்லை. நீங்கள் உடனே தேடி பிடிச்சி ஒரு ரோகிணி தேட்டர் ஒன்று இருக்குதுன்னு, உயிர் இருக்குதுன்னு காட்ட பார்க்குறீங்க. எப்படி இருக்குதுன்னாக்கா, இந்த இறந்ததுக்கு பிறகு கொஞ்ச நாள் உடம்புல சூடு இருக்கும். அந்த சூடை வச்சுக்கிட்டு அவ உடம்புல சூடு இருக்குது சூடு இருக்குதுன்னு சொல்லுவாங்க சொந்தக்காரர்லாம். அது மாதிரி பேசுகிறீங்க. ஒரு தியேட்டர் ஒன்று ஓடுது அப்படிங்கிறத சொல்கிறீங்க. இன்றைக்கி cinema இல்லை. rajini எல்லாம் மு முடிஞ்சு போன கதை
கமலா தியேட்டர் அப்போ ஒத்துக்க மாட்டீங்களா? அது கமலா தியேட்டர் இருக்கே, அப்ப அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்களா?
இருக்காது. அது ஓடு படமெல்லாம் போடுறாங்களா? அந்த பேரே பார்க்கல.
ம்.
இன்றைக்கி கூட விளம்பரம் இன்றைக்கி பார்த்தோமா, அந்த பார்த்த படத்துக்கு
நீங்க பார்க்கலன்றதுனால அந்த தியேட்டர் இல்லைன்னு சொல்லுங்க சார். கமலா தியேட்டர் இருக்கு, ரோகிணி தியேட்டர் இருக்கு, காசி தியேட்டர் இருக்கு. இதெல்லாம் சிட்டிக்குள்ள தானே சார் இருக்கு.
தியேட்டர் இருக்குதுமா, படங்கள் ஓடுதான்னு கேளுங்க.
படங்கள் என்ன படங்கள் வருது அதானே
சரி ரைட்டு, கண்டுபிடிச்சிட்டீங்க, மூணு தியேட்டர் ஓடுதுன்னு சொல்லிட்டீங்க. நூற்றுக்கணக்கான தியேட்டர் இருந்த இடத்துல மூணு தியேட்டர் ஓடுறது உங்களுக்கு ஒரு வெற்றியாக இருக்குதுன்னு நாமே அதை தடுக்குவாங்க. நான் வந்து யதார்த்தத்தை சொன்னேன். உங்களை பொறுத்தவரை அதுவே உங்களுக்கு சந்தோஷம். நீங்களா காசு போட்டு எடுக்கிறீங்க. இது மாதிரி கிளப்பி விட்டுட்டு போகிறதுல உங்களுக்கு என்ன போகுது? பணம் போட்டு எடுக்கிறவனுக்கு தான் தெரியும் என்ன கஷ்டங்கிறது. ஜெயிலர் படமே வந்து அதை பற்றி நான் ஒரு விமர்சனம் வச்சதுக்கு நான் பட்ட அவஸ்தை எனக்கு தான் தெரியும். அது என்னை உதப்பேன் அடிப்பேங்கிற அளவுக்கு வந்தாங்க. படம் மூணு நாள் ஓடல. ஆனால் கேட்டாக்கா மூவாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் வசூல் ஒரே காட்சிகள் அப்படின்லாம் விட்டாங்க. அப்போ தான்
சார். ஒரு பொய்யான வந்து ஒரு வசூல் அவங்க சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு ஐடில அவங்க தானே சார் மாட்டுவாங்க. அதை யோசிக்க மாட்டாங்களா?
அதைத்தாம்மா ஆச்சு. அதைத்தான் அதை நான் சொல்ல போனதில் வந்த விஷயம் என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வசூல் இப்படி பெருசாக காட்டி தன்னுடைய பிளாக் மணியை ஒயிட் ஆக்கிக்கிட்டு இருந்தாங்கங்கிறதான் இன்றைக்கி வந்தது. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி புஷ்பாங்கிற படத்துக்கு ரெண்டாவது புஷ்பா டூவுக்கு வந்து ஆயிரம் கோடி வசூல் ஆச்சுன்னு போட்டாங்க.
ம். ம்.
உடனே ரெய்டு போச்சு. ரெய்டு போனாங்க. போனதுக்கப்புறம் இனி அந்த அந்த செய்திகளே வர்றதில்லை.
தெரிஞ்சு போச்சு, மேட்ரு தெரிஞ்சு. இதை இதை வச்சுக்கிட்டு இந்த கணக்கை எப்படி கொடுத்தாங்கன்னா இந்த படத்தை, அது நான் என்ன கேட்டேன், நான் தெரியாதனமாக கேட்டேன். எப்பா என்னென்னமோ இண்டஸ்ட்ரியெல்லாம் தே இது பண்ணுறாங்க, ஒரு ரஜினிகாந்தை வச்சு ஒரு படம் எடுத்தாக்கா மூணே காட்சியில் ஆயிரம் கோடி வசூலுனாக்கா இந்த இவங்கெல்லாம் பில்கேட்ஸு, அதானி, அம்பானிலாம் என்னத்துக்கு இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியெல்லாம் தொ தொழிற்சாலையெல்லாம் தொடங்கிட்டு இருக்காங்க, ரஜினிகாந்தை வச்சு படம் எடுத்தால் முடிஞ்சு போச்சு இல்லைன்னு சொல்லிவிட்டேன். இவ்வளோதான் நான் சொன்னது. அதுக்கு நான் பட்ட அவஸ்தை அடிப்பேன் உதப்பேன்னு சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட வந்து மிரட்டல் இப்படி தான் வந்ததுன்னு கிடையாது. எல்லாம் வந்து அப்புறம் பல பல்வேறு வகையான பிரச்சனைகளை எனக்கு கிளப்பி விட்டாங்க. அதெல்லாம் வேறு இருக்குது அந்த ஒரு rajini படத்துக்கு. அதுக்கப்புறம் அந்த வேட்டை என்ன என்னாச்சு, ரசிகர்கள் வேட்டையாடி விட்டாங்களே படத்தை.
ஓகே சார், இப்போ உங்களோட இப்போ
இதை இது என்ன சொல்ல வர்றேன்னா, விடாமுயற்சி படம் போட்டிருக்காங்க.
ம் ம்
அவரே சொல்கிறார், மொதல் நாள் நல்ல வசூல், அதுக்கப்புறம் ப பட்ட பட்ட பட்டான்னு இறங்கிடுச்சு. ரெண்டாவது நாள் படம் வசூல் இறங்கி போச்சுன்னு பேட்டியை கொடுத்துருக்காரு. rajini படங்களுக்கெல்லாம் என்ன நடந்தது? நான் சொன்னது அது அதெல்லாம் தான் அவங்களுக்கு வந்த கோபம். படையப்பாவுக்கு பிறகு அவருடைய படங்கள் எதுவுமே ஓடலை.
சார், நூற்றி எழுபத்தி ஓராவது படம் இப்போ நடிக்க போறாரு சார்.
இரு
கூலின்ற போற லோகேஷ் கனகராஜ் அவருடைய டைரக்ஷன்ல இப்போ அப்கமிங் அவர் நடிக்க போறாரு. அது மட்டும் இல்லாம அடுத்த படங்கள் வந்து அவருக்கு லைன் அப்ல இருக்கு. ஸோ மக்கள் வந்து அவரை கொண்டாடாம அவரால் எப்படி இந்த ஃபீல்ட்ல இன்னும் ஜெயிக்க முடியும்னு நீங்க நம்புறீங்க சார்?
நான் ஜெயிக்க முடியும் நான் ஒன்று நான் நான் சொல்லலையே.
அது மட்டும் இல்லை சார்.
அவர் நடிக்கிறாரு, நீங்கள் இருக்கிறீங்க, விளம்பரம் கொடுக்க போகிறீங்க, நீங்கள் வந்து டிஜிட்டல் டிவியில் பேசிட போகிறீங்க, எப்படி அந்த படம் வெற்றியாக ஓடிச்சுன்னு சொல்ல போகிறீங்க. எனக்கு என்ன வந்தது? பணம் போடுற முதலாளியும் நடிக்கிற ரஜினிக்கு தான் படித்தேன். எனக்கு என்ன வந்தது? இல்லை எந்த வகையில் நான் பாதிக்கப்படுறேன்?
ஃபைன். இப்போ இது இது ஒரு பக்கம் இது
எனக்கு ஒன்றும் இல்லையே. ஏன்னா அவருடைய கடைசியாக நான் பார்த்தது வந்து டிவியில் பார்த்தேன், இதில் தியேட்டரில் ப படம் பார்த்தது. படையப்பாக்கு அப்புறம் ஒரு படம் எதையுமே நான் பார்க்கல. அது அதான் கடைசியாக நான் பார்த்த படம்.
சார், இப்போ இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு விஷயம் என்னன்னா, ராம்கோபால் வர்மா வந்து பாலிவுட்ல இருக்கிற டிரெக்டர் வந்து இவரை பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. rajini அவர்கள் வந்து ஸ்லோ மோஷன்ல நடிச்சா மட்டும்தான் அவரால் வந்து ஆஹ், ஜெயிக்க முடியும், இல்லைன்னா அவர்லாம் எப்படி இந்த கெரியர்ல இருக்காரு, இந்த இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சையான ஒரு விஷயம் பேசியிருக்காரு.
அது எனக்கு அர்த்தம் புரியல. அப்படி சொன்ன அப்படி சொல்கிறதுக்கு என்ன அர்த்தம் அது
அதுதான் சார் தெரியல, அவர் ஏன் அந்த மாதிரியான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்றது வந்து தெரியல.
தெரியல. அதுக்கு அது இன்சல்ட்டாக இது பாராட்டான்னு தெரியல எனக்கு.
ஸ்லோ மோஷன்ல வந்து ஒருத்தர் நடிச்சா மட்டும்தான் அவரால் அந்த கெரியர்ல இத்தனை நாள் இருக்க முடியும்னு சொல்றது எப்படி சார் அது வந்து ஒரு இதுவா இருக்கும்?
தெரியல எனக்கு அதுக்கு அது என்ன அர்த்தம்னே புரியல.
தொடர்ந்து இந்த மாதிரி வந்து
அது ஏன்னா விவாதத்துக்குரிய பொருளாக சொல்கிறாங்க. ஸ்லோ மோஷனில் நடித்ததுக்கு cinema உலகில் ஏதாவது அர்த்தம் இருக்குதோ என்னமோ எனக்கு தெரியல. அது என்னன்னு தெரியல. ஏன்னா நான் சினிமாவை சேர்ந்தவங்கள பார்க்குறவன் தான் நான். இப்போ ஒரு படம் கூட நான் தயாரித்ததில்லை. ரெண்டாவது சினிமாவில் சில படங்களில் தலை காட்டியிருக்கிறேன், அவ்வளோதான். வேறு ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கெல்லாம் போயிருக்கிறேன். பல படத்தை படங்களுடைய தயாரிப்புகளில் பின்னணியில் இருந்திருக்கேன், முன்னணியில் இல்லை, பல தயாரிப்பாளர்களுடைய இதில் இருந்திருக்கேன். எங்கள் குடும்பம் வந்து ஒரு காலத்தில் படம் விநியோகஸ்தம் பண்ணியிருக்குது. மா பா பண்ணி நாங்கள் பட்ட அவஸ்தையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உலகம் பூரா ஓடின மீரா, ஹிந்தியில் ஓடுது, தெலுங்கில் ஓடுது, தமிழில் எங்கள் குடும்பம் தான் பார்ட்னராக இருந்து தயாரித்தாங்க. தமிழில் மாத்திரம் சூப்பர் ஃப்ளாப்பு அந்த படம்.
ம்.
எம் எஸ் சுப்புலட்சுமிக்கு உச்சிக்கு கொண்டு போன படம், ஐக்கிய நாடுகள் சபையில் வந்து அங்கீகாரம் கிடைக்கிற அளவுக்கு உயர்த்தி கொண்டு போன படம், ஒரு அற்புதமாக.
ம். ம்.
அது என்னன்னா, மீரா கதை வந்து நம்ம ஊரில் ஏற்கனவே ஆண்டாளுங்கிற பேரில் பெரிய கதை. அந்த ஆண்டாள் கதையினுடைய வந்து பிற்காலத்தில் வந்த மீரா, ஒரு ஒரு ஐநூறு ஆண்டுகள் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த மீரா வந்து அவனுங்க, நான் வடக்கத்தியானுங்களுக்கு அது புதுசு, தெற்கில் வந்து ஆண்டாள் அதை விட பெருசாக இருந்தவோ. அப்படிப்பட்ட ஊரில் மீரா கதையை காட்டினாக்கா அந்த ஆண்டாளை பார்த்துட்டு இவ இதை என்னத்தை பார்க்கறது விட்டாங்க. ரெண்டாவது ஏழு எல்லாமே வடக்கத்தே இதாக இருந்ததுனால தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தோட ஒத்து போகல படம்.
அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
அதனால் அந்த படம் ஃப்ளாப் ஆச்சு. மற்ற எல்லா மொழியிலையும் சூப்பர் இது. அது அந்த படத்துக்கு அன்னைக்கு பிரதம மந்திரியாக இருந்த நேரு கொடுத்த விளம்பரம் சாதாரண விளம்பரம் இல்லை. அந்த படத்தை அவரே பிரிவோ போட வச்சார்.
ம்.
பிரதம மந்திரியாக இருந்துக்கிட்டு அந்த படத்துக்கு பிரமுகர்களுக்கெல்லாம் போட்டு காட்டி அதை எழுதுவாங்க. அவரே வந்து எல்லாத்தையும் வரவேற்று சீட்லையெல்லாம் உட்கார வச்சாருவாங்க. அந்த அளவுக்கு அந்த படத்து மேலே ஒரு வெறியாக நின்னார். அதை விட எங்கள் என்னுடைய தந்தையாரும் என்னுடைய இரண்டு சித்தப்பாக்களும் அவங்க வெறி பிடிச்சி அலைஞ்சதை பார்த்தீங்கன்னா என்ன இன்னும் மறக்க மாட்டேன். நான் வந்து மிக அதிக தடவை பார்த்த படமாக சொல்லணுன்னாக்கா மீராவாக தான் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா எந்த தேட்டரில் போட்டாலும் போய் படம் பார்க்க போயிடுவோம். பொழுது போகல, அது ஒரு சாயந்தரம் கொஞ்சம் சீக்கிரம் எங்கள் அப்பா வெளியே போகல அப்படின்னாக்கா மீரா படத்துக்கு போகலான்னு போயிடுவார், கிளம்பிடுவோம். அது மாதிரி இந்த மீராவும் ஒரு இருபது முப்பது தடவை பார்த்துருப்பேன். அது மாதிரி ரெண்டு படம், ஒன்று மீரா, இன்னொன்று வந்து ஹரிதாஸ்.
ம். ம்.
சென்னையில் இருந்தபோது என்னுடைய தாய்மாமன், அவருடைய நோயாளி, அவருடைய அவர் டாக்டர், அவர் நடேசன் பேர், அவருடைய நோயாளியாக இருந்தவர், அவர்கிட்ட வைத்தியம் பார்த்துக்கிட்டு வந்து தியாகராஜ பாகவதர்.
ம்.
அவர் நடித்த படங்கிறது மாத்திரம் இல்லாமல் அவர் என்னுடைய தாய்மாமன் வந்து மிகப்பெரிய சங்கீத ரசிகர் நடேசன் அவர்கள்.
ம். ஓகே. ம்.
அந்த பாகவதர் பாட்டுன்னா அப்படி உயிர் விடுவார். ஆனாலும் எப்போ கிளினிக் சீக்கிரம் முடிஞ்சிருச்சுன்னா செகண்ட் ஷோ போய் உட்காந்து அது மாதிரி பார்த்த அந்த மாதிரி படங்கள். இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க?
rajini அவர்கள் வந்து இந்த ஸ்லோ மோஷன்ல நடிச்சாதான் இந்த மாதிரியான ஒரு படம் இருக்கும்னு சொல்லிட்டு தொடர்ந்து இல்ல சார், பாலிவுட்ல இருக்கிறவங்க
அதனால் இல்லை, இப்போ இல்லை இல்லை சினிமாவுக்கு எனக்கு இருந்த தொடர்பை சொல்கிறதுக்காக இதெல்லாம் சொன்னேனே ஒழிய மற்றபடி எங்களுக்கு cinema தொடர்புகள் அந்த அந்த மீராவை பாட்டை அடிக்கப்புறம் நாங்கள் cinema பக்கம் எட்டி கூட பார்க்கல.
காஃபி வித் கரண் அப்படின்னு அங்க பேசினது, அட்லியை வந்து ஒரு இன்டர்வியூ, அட்லி அங்க வந்து ஷாருக் வச்சு ஒரு படம் எடுத்தார் இல்லையா? ஸோ அப்போ வந்து அவரை ஒரு இன்டர்வியூ பண்ணும்போது அவரோட நிறத்தை வச்சுலாம் பேசி அங்கே வந்து டீஸ் பண்ணது, அது ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்ணுச்சு. ஸோ இப்போ தொடர்ந்து அவங்க ஏன் இப்போ வந்து தமிழ் தமிழ்நாடு இல்லை வந்து ஐ மீன் தமிழ்நாடுன்னு இல்லை ஜென்ரலாக சவுத் இந்தியன் ஆர்டிஸ்ட்டை வந்து இந்த மாதிரியான ஒரு குறை சொல்றது என்டர்டெயின் பண்ணுற மாதிரி இல்லைல்ல சார்?
ஏதாவது செய்தி வேணும், cinema இப்போ cinema ஏறத்தா நான் சொன்னால் முடியாதுங்கிறீங்க நீங்கள். இல்லை இன்னும் cinema தான் உலகத்திலே சிறந்ததாக நிற்கிது, cinema வந்து பார்க்காதவங்களே கிடையாது, ட்ரம்ப்லேருந்து எல்லாரும் cinema தியேட்டர் தான் இருக்காங்கங்கிற அளவில் பேசுகிறீங்க. இதுக்காக செய்திகள் வேணுமா? இன்றைக்கி செய்திகளே இல்லை. பத்திரிகைகளை எடுத்தாக்கா அன்றைக்கி அவ அப்போல்லாம் வந்து கடைசி பக்கம் பூரா க கலர் படங்களும் அது இதுமா ரொப்பிக்கிட்டு இருக்கும். இப்போ கலர் படங்கள் போடுறாங்க, செய்தியை காணோம். அவங்களுக்கே போடுறதுக்கு ஒன்றும் இல்லை, மேட்ரு இல்லை. என்ன பண்ணுவாங்க? நடிகர் நடிகைகளை பற்றி ஒன்றும் போடுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ம்.
அப்புறம் தான் அவங்க வந்து நடுமிதில் சில ப பிரச்சனைகள்லாம் கிளப்பி விட்டாங்க. அதில் நான் கூட மாட்டி முழித்தேன். எல்லாம் இது இதெல்லாம் பண்ணாங்க.
ம்.
ஒன்றும் நிற்கலையே நிற்கலையே. அதனால் என்ன பண்ணுறது? ஏதாவது செய்திகள் ஒன்று இப்போ இப்போ ஒரு ஏதோ ஏதோ ஒரு சொல்கிறீங்க, அதை நான் பார்த்ததே இல்லை. அந்த ஷோவை நான் பார்த்ததே இல்லை. டிடியோட இது அந்த ஷோ அது பார்த்துருக்கேன். இது நீ என்னமோ என்னமோ என்ன அது எதில் வந்தது என்னன்னு கூட எனக்கு தெரியாது, அது தெரியாது.
Coffee with Karan sir. அது பாலிவுட்ல அது ரொம்ப ஃபேமஸான ஒரு டிவி ஷோ சார்.
ஹிந்தியா அது யாருக்கு தெரியும்?
ம்.
தமிழ் சேனலே பார்க்கறதுக்கு நேரத்துக்கான ஹிந்தி சேனலை யார் போடுறா பார்க்க?
அதுல அட்லி பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அவரை பத்தி அந்த மாதிரி பேசினது அதுவே ஒரு சர்ச்சையா கிரியேட் ஆனுச்சு சார்.
அது அவங்களுக்கு அது வழக்கம். அது இன்றைக்கி என்ன தான் நடக்குது, இன்றைக்கி என்ன தான் நடக்குது. இன்றைக்கி ஹாலிவுட் நட்சத்திரங்கள் சொ பாலிவுட் நட்சத்திரங்கள் சொல்லி என்ன பிரயோஜனம்? அதெல்லாம் தமிழ் படத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அமிதாப் பச்சனே தமிழுக்கு வந்துட்டார், அப்புறம் எங்கே இருக்குது? ஹிந்தி படங்கள் இல்லையே. cinema எடுக்கிறது ரெண்டு மொழியில தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
பட் ஆனா அவர் அந்த மாதிரியான பேசின ஒரு சர்ச்சையான கருத்துக்கு இங்க எந்த யாருமே வந்து ஒரு குரல் கூட கொடுக்கல சார்.
யாரும் சட்டம் பண்ணல. இப்போ நீங்கள் தான் அதை பெருசாக்கி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் சொல்கிற விஷயம் யாருக்குமே தெரியாது. நீங்கள் கொடுத்தா அது இனிமேல் தான் அது விளம்பரம் ஆகணும். இப்படி ஒருத்தர் பேசினாரு, அட்லி அசிங்கப்படுத்திருக்காரு, இனிமேல் தான் தெரிய போகுது. இதுவரையும் யாருக்கும் தெரியாது. ஏன்னா நீங்கள் ஒருத்தர் தான் அதை பார்த்துருக்கீங்க. அப்படி ஒரு ஷோவை நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதுக்கு நீங்கள் விளம்பரம் கொடுங்க அந்த ஷோவுக்கு. அப்படி தான் போகுது. இன்செக்டிவ்கட்டுங்க தே அவன் அதெல்லாம் ஒரு சட்டம் பண்ணல யாரும். அது அப்படி தான் போயிட்டு போகுது, போ வேறு வேலை இல்லை அப்படின்ட்டு போயிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி அப்படி தான் பல விஷயங்கள் போகுது. இப்போ நான் நிறையா கமெண்ட் அடிக்கிறேன், அந்த ஆளுக்கு இதான் வேலைடா அப்படின்னுறேன், முடிஞ்சு போச்சு.